Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆறுதலின் சத்தம் ஊழியம் அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்கிற உங்களோடு கூட இன்றைக்கு ஆண்டவர் பேச போகிறார். ஒரு வசனத்தை தியானிப்போம். யோனா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அதற்கு அவன், நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியை உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன் என்றான். யோனாவை குறித்து வேதம் சொல்லுகிறது. யோனாவிடத்துல அந்த கப்பல் மாலுமிகளும் அதிகாரிகளும் விசாரிக்கும் பொழுது யோனா சொல்லுகிற பதில், நான் எபிரேயன் எல்லாவற்றையும் சொல்லிட்டான். கடைசியா சொல்றான், நான் கர்த்தரிடத்துல பயபக்தி உள்ளவன். நல்லா கவனிங்க, இன்னைக்கு நீங்களும் நானும் நிறைய இடத்துல இப்படித்தான் சொல்லிட்டு இருக்கிறோம். நான் ரொம்ப பயபக்தி உள்ளவன், நான் பயங்கரமா ஜெபிக்கிறவன், நான் வேதம் வாசிக்கிறவன், நான் இத்தனை வருஷமாய் கிறிஸ்தவ வாழ்க்கையில 40 வருஷமாய் இருக்கிறவன், 30 வருஷமாய் இருக்கிறவன், 20 வருஷமாய் இருக்கிறவன், பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றவன், அந்நிய பாஷைகளை இப்படிலாம் சொல்லி கொண்டிருக்கிறான். அடுத்த வசனம் சொல்லுது, அவன் தேவ சமூகத்திலிருந்து ஓடி வந்தவன். ஆண்டவர் அவனை நினிவே பட்டணத்துக்கு போகும்படி ஒரு கட்டளையை கொடுக்கிறார். ஆனால் தேவன் சொன்ன கட்டளைகளுக்கு எதிர்மாறாக தர்ஷீசை நோக்கி யோனா பயணம் செய்கிறார். முதல் காரியம், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மறுக்கிற ஒரு சுபாவம். இரண்டாவது காரியம், தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடுகிற ஒரு சுபாவம். ஆனால் சொல்லுகிற காரியம் என்ன? நான் கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன். நம்முடைய பயபக்தியை மனிதன் பார்க்கவில்லை, கர்த்தர் பார்க்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, நம்முடைய ஜெபங்களை, நம்முடைய பரிசுத்தத்தை, நம்முடைய உண்மையை, நம்முடைய நீதியை, நாம் வாழ்கிற கிறிஸ்தவ வாழ்க்கையை கர்த்தருடைய கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. நமக்கு சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு எந்த மனுஷனும் வேண்டாம், ஆண்டவருக்கு தெரியும். யோனா சொல்றான், நான் கர்த்தரிடத்துல பயபக்தி உள்ளவன். பயபக்தி உள்ள ஒரு மனிதன் என்ன செய்வான் தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிவான், தேவ சமூகத்தை விட்டு விலக மாட்டான். மோசே தேவனுடைய சமூகத்திலே 40 நாட்கள் இரவும் பகலும் காத்திருந்தார்.
யோசுவா தேவ சமூகத்திலே மலைக்கு கீழே ஆண்டவருடைய பிரசன்னத்திலே உட்கார்ந்து கொண்டிருந்தார், விலகாமல் இருந்தார். தேவ சமூகத்தை விட்டு விலகாது இருந்தார். ஆனால் இங்கு தேவ சமூகத்தை விட்டு விலகின ஒரு மனிதன் சொல்கிற வார்த்தை, நான் கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவன். தேவ பிள்ளை, ஆண்டவர் விரும்புகிற வாழ்க்கை அதுவல்ல. நீங்களும் நானும் கர்த்தரிடத்தில் பயபக்தி உள்ளவர்களாய் இருந்தால் அந்த பயபக்தியை வெளிப்படுத்துகிறவர்களாய், ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறவர்களாய், தேவ சமூகத்தை சார்ந்து நிற்கிறவர்களாய் வாழும் பொழுதுதான் பயபக்தி என்ற வார்த்தைக்கு அர்த்தமே உண்டு. இனி அநேகர் சொல்லுகிற வார்த்தைக்கும் வாழுகிற வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் கர்த்தர் விரும்புவது என்ன தெரியுமா? பயபக்திக்கு, அந்த வார்த்தைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். ஒப்பு கொடுங்கள். இன்னைக்கு உலகம் நம்மை பார்க்க வேண்டாங்க, கர்த்தர் நம்மை பார்க்கிறார். ஆண்டவரை, யோனாவை போல இல்லப்பா, இந்த சமூகத்தை விட்டு விலகாமல் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழுகிற வாழ்க்கையை வாழ விரும்புகிறேன் என்று ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் இன்றைக்கு உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஐயா. யோனாவை போல இல்லப்பா, உடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படி, நீ சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி இந்த வார்த்தைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறவர்களாய் மாற்றும். அப்படியே செய்தீர், நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.